குழந்தையை காரில் அழைத்துச் செல்லும் பெற்றோர்களே இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க, பிறகு வருத்தப்பட்டு பலனே இல்லை. குழந்தைகளை காரில் அழைத்துச் செல்லும் பெற்றோர் அவர்களது நன்மைக்காக சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை தவறாமல் பின்பற்ற வேண்டும். இன்று பெரும்பாலான பெற்றோரும் காரை ஓட்டிக்கொண்டே பிள்ளைகளை பள்ளிக்கூடம், டியூஷன், மருத்துவமனை போன்ற இடங்களுக்கு அழைத்துச் செல்கின்றனர். இந்த வகை பயணங்களில் ஒரு கவனக்குறைவு கூட குழந்தையின் உயிரை ஆபத்தில் ஆழ்த்தும் என்பதே உண்மை. இதற்காகவே உலகளவில் குழந்தை பாதுகாப்பு தொடர்பான விதிமுறைகள் வகுக்கப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. முக்கியமான ஒன்று, பதிமூன்று வயதிற்குள் இருக்கும் குழந்தைகளை முன் இருக்கையில் அமர வைப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் காரில் ஏற்படும் திடீர் மோதல்களில் பயணிகளை பாதுகாக்க ஏர்பேக் விரிவடைகிறது. பெரியவர்களுக்கு இது பாதுகாப்பாக இருந்தாலும் குழந்தைகளின் மென்மையான உடல் அமைப்பிற்கு இது பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும். ஏர்பேக் திறக்கும் வேகமே அவர்களுக்கு அபாயம். இதனாலேயே பல நாடுகள் முன் இருக்கையை குழந்தைகளுக்காக தடையிட்டிருக்கின்றன. குழந்தைகளுக்கு பிரத்யேகமாக இருக்கைகள் விற்பனை செய்யப்படுகின்றன. இவை குழந்தையின் உயரம் மற்றும் எடை ஆகியவற்றுக்கு ஏற்ப வடிவமைக்கப்படுகிறது. குறிப்பாக கை குழந்தைகளுக்கான இன்ஃபன்ட் சீட்டுகள் முன் இருக்கையின் பின்னால் எதிர்பார்ப்பு முகமாக பொருத்த வேண்டும். இது மோதல்களின் போது குழந்தையின் கழுத்து, முதுகு உள்ளிட்ட முக்கிய உறுப்புகள் பாதுகாக்கப்படும் வகையில் செயல்படுகிறது. ஒரு தனியாக கையில் வைத்துக் கொண்டு செல்லும் பழக்கம் மிக மிக ஆபத்தானது. சிறுவர்களை பின் இருக்கையில் அமர்த்தியதும் அவர்களுக்கு சீட் பெல்ட் கட்டுவது கட்டாயம். குழந்தையின் நாக்கிலும் மனதிலும் பாதுகாப்பு என்ற புரிதலை விதைக்கும் முதல் பயிற்சியாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் அதை நம்பிக்கையுடன் பின்பற்ற ஆரம்பிக்க பெற்றோர் முன் உதாரணமாக அவர்களும் சீட் பெல்ட் அணிய வேண்டும். குழந்தைகளை அவர்களாகவே பக்கிள் பூட்டி கழற்றும் பயிற்சிக்கு கற்றுக் கொடுத்தால்தான் அதற்கான பழக்கம் ஏற்படும். பின்புற கதவுகள் குழந்தைகளால் தவறுதலாக திறக்கப்படும் வாய்ப்பிருப்பதால் சைட் லாக் முறையை பயன்படுத்த வேண்டும். காரை ஸ்டார்ட் செய்வதற்கு முன் கதவுகள் அனைத்தும் லாக் செய்யப்பட்டிருக்கிறதா என கவனிக்க வேண்டும். சிறிய தவறு போல் தோன்றினாலும் அதை பின்பற்றாமை மிகப்பெரிய நிகழ்வாக மாறக்கூடும். மிகச் சில நிமிடங்களில் கதவை திறந்து வெளியே குதித்திருக்கும் குழந்தைகளால் ஏற்படும் விபத்துகள் ஏராளமான பதிவுகள் கொண்டவை. மற்றொரு முக்கிய விஷயம் என்னவென்றால், காருக்குள் குழந்தைகளை வைத்து கதவுகளை பூட்டிவிட்டு வெளியே செல்வது. இதனை நாம் எத்தனை முறை கேட்டாலும் மறந்துவிடுவது சாதாரணம்தான். ஆனால் அதன் விளைவுகள் ஏமாற்றமளிக்கும் அளவுக்கு மோசமானவை. காருக்குள் வெப்பம் வெகு வேகமாக அதிகரிக்கக்கூடியது. குழந்தையின் உடல் வெப்பநிலை எளிதில் அதிகரித்து சூடேறி உயிரிழப்பை ஏற்படுத்தும். இதை பற்றி ஏராளமான செய்திகள் நம் பார்வைக்கு வந்திருக்கின்றன. பயணத்தின் போது குழந்தைகள் அடிக்கடி சலிப்பு, மோஷன், சிக்கல் போன்றவற்றால் இருக்கையிலிருந்து எழுவதற்கு முயற்சிக்கலாம். பெற்றோர் கவனமாக காரை ஓட்ட வேண்டிய அவசியத்தோடு பின்புறத்தில் குழந்தைகள் என்ன செய்கிறார்கள் என்பதை கண்காணிக்கவும் முடியாது. எனவே முக்கிய டிரைவ் பயணங்களுக்கு முன்னே குழந்தைகளை பாதுகாப்பாக அமர வைப்பது, அவர்கள் உணவு, தண்ணீர் மற்றும் தேவைகளை தயார் செய்ய வேண்டும். பெரும்பாலும் காரில் குழந்தைகளை அழைத்துச் செல்லும் பங்கு தாய்மார்களுக்கு இருக்கிறது. அதனால் தாய்கள் இந்த பாதுகாப்பு வழிமுறைகளை நினைவில் வைத்துக் கொண்டு பயணிக்க வேண்டும். கார் ஓட்டுவது மட்டும் ஒரு வேலை அல்ல, குழந்தையின் உயிரையும் தாங்கி செல்கிறோம் என்ற உணர்வுடன் இருந்தால் இந்த வழிமுறைகள் எல்லாம் ஒரு சுமையாய் இல்லாமல் ஒரு பழக்கமாக மாறும். ஒரு சிறிய கவனக்குறைவு பெரும் உயிரிழப்பாகிவிடக் கூடும் என்பதையே இந்த குறிப்புகள் நினைவூட்டுகிறது. குழந்தைகளின் பாதுகாப்பு என்பது சமயசார் வழிபாடு போலவே ஒவ்வொரு பயணத்துக்கும் புனிதமாக இருக்க வேண்டும். இன்று சின்னதாய் தோன்றும் ஒரு நடைமுறை நாளை நம் குழந்தையின் வாழ்க்கையை காக்கும் ஒரு அடையாளமாக மாறும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.